ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். இந்த பகுதியை கூட நாம் வாசித்து இந்த பகுதியில் கூட சிறுமைப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்க மெய்யாகவே சிறுமைப்பட்டவர்களுக்கு தேவன் ஆறுதல் செய்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்துல அநேக மக்கள் எல்லா மக்களிடத்திலும் சிறுமைப்பட்டு அநேகர் வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சிறுமைப்பட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இளைப்பாறுதலின்றி மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அநேக நெருக்கங்கள், போராட்டங்கள், பயங்கள், வேதனைகள், உபத்திரவங்கள், அநேக சொல்லி முடியாத வேதனைகளை தாங்கி சகித்து கொண்டு இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தேவன் ஆறுதல் செய்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் ஆறுதல் சொல்லுகிற மனிதர்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் சிறுமைப்பட்டு வேதனையோடு கூட, கண்ணீரோடு கூட, பயத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் இந்த புதிய நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நமக்கு ஆறுதல் செய்கிற தேவன் ஒருவர் உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நமக்கு ஆறுதல் செய்கிற தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளிலும் ஆறுதலை கொடுக்கிறார். இன்றைக்கும் அநேக மனிதர்கள் அநேக போராட்டங்களோடு கூட, பயங்களோடு கூட, இளைப்பாறுதலின்றி சமாதானமின்றி தவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் ஆறுதலை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த அப்போஸ்தலர் கொரிந்தியர் புஸ்தகத்தில் கூட பவுலுடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் அவருடைய வாழ்க்கையில இருந்தபோது அவருக்கும் தேவன் ஆறுதலை செய்தார். அநேக வேதத்துல சொல்லப்படுகிற அநேக பாத்திரங்கள் எப்போதெல்லாம் அவர்களுடைய வேதனை இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தேவன் ஆறுதல் செய்திருக்கிறார். அவருடைய தேவைகளை சந்தித்திருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் தேவன் நமக்கு ஆறுதல், கண்ணீரின் நேரத்துல நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தேவன், பயத்தின் நேரத்துல நமக்கு தைரியத்தை கொடுக்கிற தேவன், போராட்டத்தின் மத்தியில நமக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன், இளைப்பாறுதல் இன்றி வாழ்கிற நேரத்துல ஆண்டவர் சமாதானத்தை கொடுக்கிற தேவன். இப்படியாக ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எப்படியெல்லாம் சிறுமைப்பட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோமோ அந்த சூழ்நிலையில நம்மை தேவன் விட்டு விடாதபடிக்கு அந்த சூழ்நிலையிலிருந்து நம்மை எடுத்து நிறுத்தி நமக்கு ஆறுதல் செய்து நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். நீங்கள் ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து போகாதபடி தேவன் ஆறுதல் செய்கிறவர் என்பதை மறந்து விடாதபடிக்கு தேவனிடத்தில் ஆறுதலை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அநேகர் இதை விசுவாசியாதபடி ஆறுதலின்றி சமாதான கேடோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய நாளிலே கூட தேவன் ஆறுதல் செய்கிற தேவனாக இருக்கிறார். மனிதர்கள் ஆறுதல் சொல்லாதபடிக்கு இன்னும் அநேக மனிதர்கள் ஒருவர் சிறுமைப்பட்டு வேதனையோடு கூட வாழ்ந்திருக்கிற மக்களிடத்துல அவர்கள் இன்னும் வேதனைப்படும்படியான அநேக வார்த்தைகளை சொல்லி அவர்களை வேதனைப்படுத்துகிறார்கள். ஆனால் தேவன் நம்முடைய தேவன், நாம் சிறுமைப்பட்டிருக்கிற சூழ்நிலை, சமாதானம் இல்லாத சூழ்நிலை, வேதனையின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்துல தேவன் நமக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிற அந்த வேத வசனத்துல கூட சொல்லப்பட்டிருக்கிறார். ஆறுதல் செய்கிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தெய்வம் ஆறுதலின் தெய்வமாக இருக்கிறார். நம்முடைய தெய்வம் நம்மை தேற்றுகிறவராக, ஆற்றுகிறவராக, நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கு. அதனால நீங்கள் ஒவ்வொருவரும் சோர்ந்து போகாதபடி உங்களுடைய சூழ்நிலைகளை தேவனிடத்துல நாம் அறிக்கை செய்யும் போது, விசுவாசிக்கும் போது மெய்யாக நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஆறுதலை கொடுத்து தேவன் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஆறுதல் படுத்துகிற ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இந்த ஆறுதல் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவன் ஆறுதல் செய்கிறார். நாம கூட ஆறுதலை மற்றவர்களுக்கு சொல்லி அவர்களை தேற்றி ஆற்றி அவர்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தை நாம் பகிர்ந்து கொள்ளும் போது மெய்யாகவே அவர்களுக்கு ஆறுதலை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆறுதல் செய்ய நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் மற்றவர்களுக்கு ஆறுதலை கூறுங்கள். தேவன் ஆறுதலின் தேவனாக இருக்கிறார். தொடர்ந்து தேவன் நம்மை நடத்தும்படியாக கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆறுதலின் தெய்வமாய் இருக்கிறபடினால உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எத்தனை சிறுமைகள், எத்தனை வேதனைகள், எத்தனை சூழ்நிலையின் மத்தியில வாழ்ந்தாலும் எங்களை ஆற்றி தேற்றி எங்களை நடத்துகிற தேவன் இந்த புதிய நாளிலே கூட சமாதானமின்றி சிறுமைப்பட்டு அநேக வேதனையோடு கூட, பயத்தோடு கூட, போராட்டங்களோடு கூட இளைப்பாறுதலின்றி வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நீர் ஆறுதல் செய்கிறவராய் இருக்கிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் ஆறுதலை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.